என்ன வீடு திறந்தே கிடக்கு? ரெண்டு குட்டியெல்லாம் எங்க போச்சு? எல்லா வேலையும் முடிச்சு இல்ல சொல்லிட்டு போனேன். காலையில வச்ச இட்லி பாத்திரம் அப்படியே கிடக்கு. வீடு பெருக்கல, அப்படியே குப்பையா கிடக்கு. வீட்டையும் பெருக்கிட்டு பாத்திரத்தையும் கழுவி வைந்து அந்த மாடுகள்ட்ட சொல்லிட்டு போனேன். எங்க மியாய போனாலும்னு தெரியலையே. எட்டி மோனிஷா, சங்கீதா, இன்னைக்கு குடுக்கிற கொடையில இன்னைக்கு இவ்வளவு திருந்தணும். எட்டி இங்கே இங்கேயும் காணல, ஃபேனை போட்டு வச்சிருக்காளுவ. எட்டி எங்கட்டி போனிய? ஃபேனும் லைட்டும் அப்படியே கிடக்கு, எல்லாம் போட்டு வச்சிருக்கு. ஏ மோனிஷா, சங்கீதா, ஏ மோனிஷா, இன்னைக்கு குடுக்கிற கொடையில இவ்வளவு திருந்தணும். எங்க போனாலும் தெரியலையே. வீட்டை எல்லாம் திறந்து போட்டுட்டுல போயிருக்கு. திறந்து போட்டுட்டு பிள்ளைலாட்டாமா வளருது பிள்ளைய, சரியான தொல்லைய. ரூம்லயும் காணல, இங்கேயும் ஃபேனை போட்டு வச்சுட்டுல போயிருக்கு. எட்டி மோனிஷா, ஏ மோனிஷா, எங்க போயிருப்பாளுவ? மேல மேல மாடியில போய் டிவி பார்த்துட்டு இருப்பாளுவ. இன்னைக்கு பேய்கிட்டு. எட்டி, இந்த படம் சரியான காமெடியா இருக்கும். எட்டி நல்ல காமெடியா இருக்குல்லட்டி?
ஆமாட்டி, இந்த படம்லாம் ஹோம் தேட்டர்ல கனெக்ட் பண்ணி பார்த்தா சூப்பரா இருக்கும் தெரியுமா? டும்மு டும்முன்னு சவுண்ட்லேயே இந்த படத்தை மறுபடியும் மறுபடியும் பார்க்கலான்னு தோணும்.
எட்டி எட்டி, அம்மா கூப்பிடுற மாதிரி இருக்கா?
எனக்கு இல்லப்பா, உனக்கு அப்படி தோணுதா இருக்கும். தோணுதுன்னா போய் பாரு.
இல்ல இல்ல, கூப்பிடல. எட்டி மாடுவளே, ஆ ஏம்மா மீன் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? எப்ப வந்திய? ஏம்மா கூப்பிடல? நாங்களே வந்திருப்போம் இல்லையா? ஏன் கூப்பிடல என்னையா? முதல்ல இந்த டிவி ஆஃப் பண்ணிட்டி.
ஏம்மா இப்பதாம்மா ஒரு படத்தை போட்டோம். ஏம்மா?
ஏம்மா இப்ப டிவி ஆஃப் பண்ணிய?
ஸ்கூலுக்கு போற நேரம் தான் சொல்லுவிய, பரீட்சை முடியட்டு படம் பாருங்க நீ. இப்பதான் பரீட்சை முடிஞ்சாச்சு இல்லையா, அப்புறம் ஏம்மா ஆஃப் பண்ணிய?
எட்டி எரும மாடுவளே, கதவை எல்லாம் திறந்து வச்சுக்கிட்டு இப்படி மேல மாடியில வந்து இருக்கிறீங்களே. அங்கங்கேயா திருடன் தெரியானா? உங்களுக்கு ஒரு புத்தியே கிடையாதா என்ன? அப்படியே கள்ளன் வந்தாலும் நம்ம வீட்டுல தூக்கிட்டு போக என்னதான் இருக்குமா? ஏமா எல்லாத்தையும் குறையாவே சொல்லிட்டு இருக்கிறிய? ஆண்டவரே, இப்படி புத்தி சுவாதனையே இல்லாத ரெண்டு பிள்ளைகளை எதுக்கு ஆண்டவா எனக்கு கொடுத்திய? எம்மா தலை வேதனையா இருக்கு. ஆமா, மீன் கடை போற முன்னாடி என்ன சொல்லிட்டு போனேன்? ஒருத்தி வீடெல்லாம் பெருக்கு, ஒருத்தி சிங்கள கடைக்கு பாத்திரத்தை தேய்ன்னு சொல்லிட்டு போனானா? ஆமாம்மா, அது மட்டும் கொஞ்சம் மறந்துட்டுமா. எப்படி மறந்துட்டா? எப்பவன் டிவி சீரியல் இப்படி பைத்தியமா இருந்தேன்னா எப்படி ஞாபகம் இருக்கும்?
இன்னைக்கு ரெண்டு பேரும் தீந்திய. ஒழுங்கு மரியாதை போய் வேலையில செய்டி போட்டி. ஏம்மா, நான் அப்பவே இவள்கிட்ட சொன்னேம்மா, வேலையில முடிச்சிட்டு பாப்போனி. இவ தான் சொன்னா, நீ செய்தாதான் நான் செய்வேனி. அது என்ன நியாயமா? அவளுக்கு வேலையை அவ செய்ய வேண்டியதானே? உன் வேலையை நீ செய்ய வேண்டியதானே? எதுக்கு அவ செய்தாதான் நீ செய்வியா? அவ என்னோட சின்னவ. அவளே பிடிவாதம் பிடிக்கும்போது நான் பிடிவாதம் பிடிக்க மாட்டேனா? நிறுத்திட்டி, வாய மூடுட்டி.
மாட்டுனா நம்ம ஓடிடுவோம்.
வளர்ந்த பிள்ளைகளை அடிச்சு விடாத அடிச்சு விடாத நினைச்சாலும் என்ன நிலை நிக்கிறிய? ஏம்மா, அடிச்சாதுங்கம்மா.
நம்ம ஓடலன்னு அவ முந்திட்டாளே.
எங்க போனாலும் விட மாட்டேன். ஓடவா செய்றிய? நில்லுட்டி ரெண்டு பேரும். இடி நில்லே நீ. எங்க போனாலும் வீட்டுக்குள்ள தானே ஓடுவிய. இன்னைக்கு தீந்தி எட்டி ரெண்டு பேரும்.
நீ ஏண்டி ஃபர்ஸ்ட் எழும்பி ஓடுனா? பாரு, இப்ப அம்மா வெரைட்டி ஆவ பாரு.
நீ எதுக்கிட்டி ஓடுனா? ஓடாத, என்ன ஓட வைக்காத. இன்னைக்கு மாட்டுனா ரெண்டு பேரும் தீந்திய. நில்லுட்டி. அப்பா, அவ மாட்டிக்கிட்டா, நம்ம ஓடிடுவோம். ஆ ஆ, முடிட்டி, முடி விடுட்டி.
எங்க ஓடியா? நில்லு. அத நான் மாட்டியாச்சுலே, நில்லு.
பிள்ளைலாட்டி நீங்க தொல்லைய. எம்மா எம்மா, இன்னும் ஒரு மாசத்துல நான் எப்படிதான் ஓட்ட போறேன்னு எனக்கு தெரியவே இல்லை. என்ன பாடுபடுத்தியாளுவோமா என்ன? நீ எல்லாம் வீட்டுக்கு மூத்த பிள்ளையாட்டி. ஆ? எம்மா, கைமா, கை கை. ஒரு விஷயம் தண்டிக்க கூப்பிட்டா ஓட வாட்டி செய்ய மாடு. ஆ? வீட்டு வேலை செய்யறதுக்கு என்ன வருத்தம்? படத்தை பார்த்து எக்க கக்க கக்கன்னு சிரிச்ச மட்டும் தெரியுமோ?
அம்மா, டிவி அவதான் ஆன் பண்ணா.
ஆ, ஆன் பண்ணல. அவ எதுக்கு வந்து பார்த்தா? கேளுங்கம்மா. கம்பு ஒண்ணு முறிச்சிட்டு வந்து முட்டு கைகளை சரியா சாத்திடுவேன். போ, பேய் பாத்திரத்தை கழுவு. அவ பெருக்குவா. போ. போறேன் போறேன், கை விடுங்க.
படா, நமக்கு பெருக்கிய வேற மட்டும்தான். அவதான் மாட்டுனா.
கையை முறிச்சிட்டு இப்படி பாத்திரத்தை கழுவ சொன்னா நான் எப்படி கழுவுவேன்? கொல்லாம்பாமா போட்டி. வீடு இவ்வளவு குப்பையா கிடக்கு, கால்ல எல்லாம் மண் ஒட்டுது. அப்படி அவள்கிட்ட பெருக்கிட்டு மாப்பு போட சொல்லுங்க.
அத்தை வச்சுட்டா போறா.
பாத்திரத்தை கழுவி. டீ வாங்கினாதான் எல்லாம் செய்வா. டீ வாங்கினா என்ன மாடு. போ, பெய் அழகா எல்லா இடத்தையும் பெருக்கிக்கிட்டு மாப்பு போட்டுரு போ.
வேண்டாம், நான் பாத்திரமே தேய்க்கேம்மா.
சொன்னதை செய்டி. ஓட தெரிஞ்சில்லையா? போ, இப்போ ஓடி போய் எல்லா வேலையும் செய்.
செய்யும்.
வீடு மட்டும் கிளீனா இல்லைன்னு நினைச்சுக்க, மறுபடியும் மாப்பு போடுவா. ஞாபகத்துல வச்சுக்கிட்டு செய். எம்மா எம்மா, என்ன பாடுபடுத்தியாள்வோம்மா. ச்சே, ஒரு ஒற்றுமையும் கிடையாது, ஒரு பொறுமையும் இல்லாத பிள்ளையப்பா. மாறி மாறி அடிச்சுக்கிட்டு தான் இருக்காள்வ. அக்கா தங்கச்சி பாசம்னு ஒண்ணுமே கிடையாது. மூத்ததுக்கும் கிடையாது, இளையதுக்கும் கிடையாது. என்னத்த பிள்ளைகளோம்மா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.